Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் 3 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பாலை காய்ச்சுவோம். அதை பார்த்து பார்த்து பொங்கிருமா பொங்கிருமான்னு பார்க்குறதே பெரிய வேலையாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பர் டிப் என்னென்னா, இந்த மாதிரி பால் காய்ச்சுற பாத்திரத்தில் அதை மேலே இருக்கிற இந்த சைடில் ஃபுல்லாக நம்ம கோட்டிங் மாதிரி நெய்யோ இல்லை பட்டரோ தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம தடவி விட்டுட்டோன்னா பால் எவ்வளோ கொதிச்சாலும் பொங்கவே பொங்காது. சிம்மில் வச்சா கூட சில நேரம் பொங்கி கீழே விழுவும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த பால் பொங்கி கீழே விழவே விழாது. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது டிப் போகலாம். இப்போ இந்த மழை காலத்தில் நமக்கு கொசு தொல்லை பயங்கரமாக இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பர் டிப் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை மேலே அழகாக இந்த மாதிரி மேலே வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அது உள்ளே இந்த மாதிரி ஹோல்ஸ் வர மாதிரி மேலாப்பில் நல்லா இதை குழி மாதிரி பண்ணி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், மேலே உள்ள அந்த வெங்காயத்தை எடுத்துருங்க. இப்போ நல்லா குழியாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி உள்ளே நல்லா நம்ம சுரண்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு அகல் விளக்கு அந்த மாதிரி ஒரு இது மேலே இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, 2 கற்பூரத்தை சின்னதாக நான் வச்சுருக்கேன், அதை 2 இதை போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு 3-4 கிராம்பு எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம அந்த வெங்காயம் அது உள்ளேயே போட்டுடலாம். இப்போ நான் இதில் என்ன வைக்கிறேன்னா வேப்பெண்ணெய் எடுத்துக்கிறேன். அதை இதில் நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ வேப்பெண்ணெய் ஊற்றி தான் நம்ம விளக்கேற்ற போகிறோம். மழை காலத்தில் நம்மளால் சாயங்கால நேரத்தில் வந்து கதவை கூட திறந்து வைக்க முடியாது. கொசு நம்மளை அவ்வளோ கடிச்சு இதுவாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இது ரொம்ப சூப்பரான டிப்பு. எந்த கெமிக்கலும் கிடையாது, நேச்சுரலானது. இப்போ ஒரு திரி எடுத்து நம்ம இதில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம இதை தீப்பெட்டி வச்சு பொருத்திடலாம்.
இப்போ இந்த விளக்கு இது எரிய எரிய அதோட அந்த ஸ்மெல்லுக்கு கொசு மட்டும் இல்லை, வேறு எந்த பூச்சியுமே நம்ம வீட்டில் வராது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். எந்த ரூமில் எந்த இடத்துல கொசு ரொம்ப இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் விளக்கு மாதிரி இந்த மாதிரி பொருத்தி ஏற்றி வைங்க, கொசு இருந்த இடம் தெரியாமல் ஓடி போயிடும். இப்போ நம்ம மூணாவது டிப் போகலாம். இந்த மாதிரி நம்ம ஏர்டைட் பாட்டில் இந்த மாதிரி நம்ம மசாலா போட்டு வைப்போம் பாருங்கள். அதை நம்ம கழுவி வச்சுட்டோன்னா கொஞ்சம் நேரம் அது வந்து ஈரமையாகவே இருக்கும். சீக்கிரமாக அவ்வளோ சீக்கிரம் காயாது, கொஞ்சம் அது ஒரு மாதிரி ஈரப்பதமாகவே இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பர் டிப் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஹேர்க்கு யூஸ் பண்ணுற ஹேர் ட்ரையர் இருக்குது பாருங்கள், அது நல்லா ஹீட்டாக வரும் பாருங்கள். அந்த மாதிரி இதுவை நம்ம ஹேர் ட்ரையரை வச்சு இதில் ஒரு 2 நிமிஷம் பண்ணோன்னா அந்த ஹீட் அதில் போயிட்டு அந்த பாட்டிலே வந்து நல்லா ஹீட் ஆகிடும், ஈரப்பதமே இருக்காது. இதே மாதிரியே நம்ம வேறு எந்த சில்வர் டப்பாவோ இல்லை எதுவோ நம்ம அப்பளம் அந்த மாதிரி போகிறத நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹேர் ட்ரையரை வச்சு நீங்கள் அதை நல்லா ட்ரை பண்ணிட்டீங்கன்னா நல்லா சூடாக நல்லா காஞ்சி போன பாத்திரம் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.